Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம், கஸ்டமைசேஷன் ஆர்டர்ஸு. ஸோ அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
Friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு சூப்பரான மாடம், ஓகேங்களா? ஸோ இந்த மாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ், ஒரு அடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வித்து வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ். ஸோ நல்லா ஒரு பெரிய பொம்மையே வைக்கலாம். ஸோ உட்டு பார்த்தீங்கன்னா பைன் உட்டு. ஸோ நல்லா க்ளோஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம், ரொம்ப அழகாக கோலம் போட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 steps closed, 20 inches and 3.5 inches வந்து அகலம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, க்ளோஸ் பண்ணியே கொடுத்துட சொன்னாங்க. ஸோ 5 ஸ்டெப்ஸில். ஸோ அதுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா. ஸோ பைன் வுட் யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் பார்க்கறது வந்து இந்த மாதிரி அழகான மனை. ஸோ இந்த மனை பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டோடு கொடுத்துருக்கேன். ஸோ நல்ல ஹைட்டு அண்ட் சேம் டைம் நல்லா விட்த்து. எவ்வளோ ஹைட்டாக எவ்வளோ இதுன்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் அண்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ். நல்லா ஹைட்டாக வேணும்னு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஹைட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இது எங்களுக்கு அவுட்புட்டு. அவங்க எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க கோலம் போட சொல்லி. ஸோ அதனால் போட்டிருக்கோம். இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் தான். வித்து கோட்டோடைய 700 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு அழகான லோட்டஸ்ஸு. ஸோ இந்த லோட்டஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே டபுள் கலரில் தான் வந்து இப்போ ஸ்டாக் பண்ணியிருக்கோம். டபுள் கலர் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டபுள் கலர் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டபுள் கலரில் எது எடுத்தாலுமே 500 rupees, each 500 rupees. So இதில் வந்து பிங்க் வித் க்ரீன் இருக்குது, yellow with green, red with maroon with green, நல்லா வந்து ஒரு மாதிரி orange colour with green, violet with green அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கலர் காம்பினேஷனில் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் கோல்டுமே அவைலபிள் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கலர் எல்லாமே 500 ருபீஸ். இதே சிங்கிள் கலரில் எடுக்கிறீங்க, பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா ஈச் வந்து 450 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.